Welcome to 5 Min Videos. Urban legend பத்தின இந்த வீடியோல 2007 டைம்ல இன்டர்நெட்ல பிரபலமான த கார்ப்ஸ் ஆன் the டியூப்ன்ற ஒரு அர்பன் லெஜெண்டை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். 2007 டைம்ல, இன்னும் சரியா சொல்ல போனா 2007ஆம் ஆண்டோட ஜூலை மாச வாக்குல இங்கிலாண்டோட லண்டனை பேஸ் பண்ணி இன்டர்நெட்ல பிரபலமான ஒரு லெஜெண்ட் தான் இந்த கார்ப்ஸ் ஆன் the tube. அந்த மாசத்தோட ஜூலை 11ஆம் தேதி unexplainedmysteries.comன்ற ஒரு வெப்சைட்டோட ஃபோரம்ல அந்த வெப்சைட்ல ஜாயின் பண்ணியிருந்த பிளாக் ஒயிட்ன்ற மெம்பரால வினோதமான கதை ஒன்று அப்லோட் செய்யப்படுது. அந்த கதை நடக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்க்கும்போது லண்டனோட அண்டர் கிரவுண்ட்ல ஓடக்கூடிய மெட்ரோ ட்ரெயின்ஸ் ஒன்றுல நடந்த மாதிரி எழுதி இருந்தாங்க. அந்த கதைப்படி பார்க்கும்போது ஒரு யங் ஆர்ட் ஸ்டூடெண்ட் ஒரு நாள் லண்டனோட சிட்டி சென்டர்ல அவங்களோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்களோட காலேஜ் கேம்பஸ்க்கு போறதுக்காக ஒரு நாள் லேட் நைட் லண்டனோட மெட்ரோ ட்ரெயினை பிடிக்க வந்திருக்காங்க. இவங்க வரும்போது அந்த ஸ்டேஷன்ல யாருமே கிடையாது. அதுக்கு முன்னாடியும் அவங்க அப்படி சில முறை டிராவல் பண்ணி இருந்ததால அவங்களுக்கு அது பெருசா தெரியல. கொஞ்ச நேரத்திலேயே அங்க ட்ரெயின் வரவும் அவங்களுக்கு எதிரில் வந்து நின்ன கேரேஜ்ல ஏறி இருக்காங்க அந்த ஸ்டூடெண்ட். அந்த ட்ரெயின்குள்ளேயும் இவங்களும் இன்னொரு நபரையும் தவிர வேற யாருமே இல்லை. இதை கவனிச்சதும் அந்த ஸ்டூடெண்ட் டோருக்கு பக்கத்துல இருந்த சீட்லயே உட்கார்ந்துருக்காங்க. ட்ரெயின் புறப்பட்டு சில நிமிடங்கள் கழிச்சு அந்த ட்ரெயின் அடுத்த ஸ்டாப்புக்கு வந்து நின்னு இருக்கு. அப்போ புதுசா 3 பேர் அந்த கேரேஜ்குள்ள ஏறி இருக்காங்க. அந்த 3 பேர்ல 2 ஆண்களும் ஒரு பெண்ணும் இருந்திருக்காங்க. அதுல பெண் நடுவுல இருந்திருக்காங்க. அவங்களோட 2 புறமும் 2 ஆண்கள் அவங்கள கைத்தாங்களா கூட்டிட்டு வர மாதிரி இருந்திருக்கு. இந்த மாதிரி லேட் நைட்ல மெட்ரோஸ்ல அடிக்ஸ், ஹோம்லெஸ் பர்சன்லாம் டிராவல் பண்ண அதிக சான்சஸ் இருக்கு. அப்படி யாரையாவது பார்த்தா ஆர்டினரி பேசஞ்சர்ஸ் மேக்சிமம் அவங்கள கண்டுக்காத மாதிரியே இருந்துக்குவாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் அவங்களோட சேஃப்டி தான். அந்த ஸ்டேஷன்ல இருந்தவங்க ஆல்மோஸ்ட் அதே மாதிரியான நபர்கள் மாதிரி தெரிஞ்சதால சரி எதுக்கு பிரச்சனைன்னு அவங்கள சரியா பார்க்காம கூட அந்த ஸ்டூடெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்க கொண்டு வந்த ஒரு புக்கை எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ட்ரெயினும் அந்த ஸ்டேஷன்ல இருந்து மூவ் ஆகியிருக்கு. மூவ் ஆக ஆரம்பிச்ச ஒரு நிமிஷம் கழிச்சு அந்த ட்ரெயின்ல இருந்த இன்னொரு பேசஞ்சர் அந்த ஸ்டூடெண்ட் கிட்ட வந்திருக்காரு. வந்தவர் அவங்கள தெரிஞ்ச மாதிரியே ரொம்ப சகஜமா பேச ஆரம்பிச்சிருக்காரு. ஆனா அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு நிமிஷம் என்ன நடக்குதுன்னே புரியல. ஏன்னா அந்த நபரை அந்த பொண்ணு அதுக்கு முன்னாடி பார்த்தது கூட கிடையாது. அந்த நபர் கேட்ட கேள்விகளுக்கு திக்கி திணறி பதில் சொல்லியிருக்காங்க. அப்போ டக்குன்னு அந்த ஸ்டூடெண்ட் கிட்ட குனிஞ்ச அந்த நபர் தயவு செஞ்சு அடுத்த ஸ்டேஷன்ல இறங்கிடுன்னு சொல்லியிருக்காரு. எதுக்கு இதை சொல்றாருன்னு அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா அதை அவர் சொன்னதுக்கு அப்புறம் மறுபடியும் சகஜமா பேச ஆரம்பிச்சிருக்காரு. என்னதான் அவர் சகஜமா பேசுற மாதிரி இருந்தாலும் அவருக்குள்ள ஒரு அலர்ட்னஸ் இருந்ததை அந்த ஸ்டூடெண்ட்னால உணர முடிஞ்சிருக்கு. அவரை பார்க்கும்போது அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு ஏதோ பிரச்சனை போலன்னு நல்லா புரிஞ்சாலும் இவரை நம்புறதா வேணாமான்னு ஒரு பக்கம் குழப்பம் வேற இருந்திருக்கு. ஸோ இன்னும் சில நிமிடங்கள்ல முடிவெடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்திருக்காங்க அந்த ஸ்டூடெண்ட்.
கடைசியா என்ன முடிவெடுத்தாங்கன்னா, அந்த நபர் அந்த ட்ரெயின்ல இருந்து கீழே இறங்குனா நாமளும் கீழே இறங்கிக்கலான்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. அப்போ அந்த ட்ரெயின் மெதுவா அடுத்த ஸ்டேஷனுக்கு வந்து நிக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்படி வந்து நின்னதும் ஸ்டூடெண்ட் கிட்ட பேசிட்டு இருந்த அந்த நபர் என்ன நீ இறங்கலையான்னு கேட்டிருக்காரு. அதுக்கு பதில் சொல்ற மாதிரியே ஸ்டூடெண்ட்டும் எழுந்து டோர் கிட்ட போயிருக்காங்க. சில நொடிகள்ல டோரும் ஓப்பன் ஆயிருக்கு. ரெண்டு பேரும் அந்த ட்ரெயின்ல இருந்து கீழே இறங்கிடுறாங்க. அடுத்த சில நொடிகள்ல அந்த டோர் க்ளோஸ் ஆயிடுது. அந்த ட்ரெயினும் அந்த ஸ்டேஷன்ல இருந்து கிளம்பி இருக்கு. அப்பதான் அந்த ஸ்டூடெண்ட் அந்த நபரை பார்த்து ஏன் என்ன கீழே இறங்க சொன்னீங்கன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு கடைசியா 3 பேர் ஏறினாங்கல்ல, அதுல நடுவுல இருந்த அந்த லேடியை 2 பேரும் கொலை பண்ணி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இதை நான் எப்படி கண்டுபிடிச்சதுன்னா, நான் அவங்க ஏறுனதுக்கு மறுபக்கம் உட்கார்ந்து இருந்ததால அவங்களோட தலைப்பகுதியை என்னால பார்க்க முடிஞ்சது. அதுல ஒரு பெரிய சிசர் குத்தப்பட்டிருந்ததை பார்த்தேன். அதை பார்த்ததும் ஏதோ பிரச்சனைன்னு புரிஞ்சுக்கிட்டு உடனடியா உன்னை காப்பாத்துறதுக்காக உன்னை தெரிஞ்ச மாதிரியே நான் உங்ககிட்ட பேசிட்டு இருந்தேன்னு சொல்லியிருக்காரு அந்த நபர். அவர் அப்படி சொன்னது கேட்டதும் அந்த ஸ்டூடெண்ட் ஷாக் ஆகியிருக்காங்க. இந்த ஸ்டோரியை தான் அந்த ஃபோரம்ல எழுதியிருந்தாரு அந்த நபர். இப்படி ஒரு கதை வெளியான சில நாட்கள்லயே அது இன்டர்நெட்ல பெரிய அளவுல பேசப்படுற ஒரு கதையா மாறுச்சு. சொல்லப்போனா லண்டனையும் தாண்டி உலகம் பூராவும் நிறைய பேர் இந்த கதையை ஷேர் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்பதான் யாரும் எதிர்பார்க்காத இன்னும் சில விஷயங்கள் நடந்தது. என்னன்னா, இதே மாதிரி ஆஸ்திரேலியாவில் நடந்ததுன்னு சில கதைகளை சொல்ல ஆரம்பிச்சாங்க. அந்த கதைகளும் ஆல்மோஸ்ட் இதே மாதிரி தான் இருந்திருக்கு. ஆனா என்ன, ஒன்னொன்னும் ஒவ்வொரு வேரியேஷன்ல இருந்தது. ஒரு வேரியேஷன்ல எல்லாம் 2 பொண்ணுங்களே ஒரு பொண்ணை பண்ணி அந்த மாதிரி பப்ளிக் ட்ரெயின்ல கொண்டு போனதாவெல்லாம் கதைகள் இருக்கு. ஏன் இந்த லண்டன் கதையவே எடுத்துக்கிட்டாலும் இதுக்கு இன்னொரு வெர்ஷன் ஆஃப் ஸ்டோரியவும் சொல்றாங்க. அந்த வெர்ஷன் ஆஃப் ஸ்டோரி எப்படி போகுதுன்னா, லேட் நைட்ல அந்த ட்ரெயின்ல அந்த ஸ்டூடெண்ட் ஏறினது, அவங்களோட சேர்ந்து இன்னும் ஒரு பேசஞ்சர் மட்டும் இருந்தது, அடுத்த ஸ்டேஷன்ல 3 பேர் ஏறினது, இப்படி எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கு. ஆனா கடைசியில அந்த 3 பேரையும் ஒரு டிக்கெட் செக்கர் கண்டுபிடிச்சு உடனடியா அவங்கள பத்தி போலீஸ்க்கு தகவல் கொடுத்ததா ஒரு வெர்ஷன் போகுது. இந்த மாதிரி நிறைய வெர்ஷன் ஆஃப் ஸ்டோரிஸை நம்மளால பார்க்க முடியுது. சரி, இப்ப நாம பார்த்த மாதிரியான இன்சிடென்ட் அந்த டைம்ல உண்மையாவே நடந்ததான்னு கேட்டா இல்ல. அந்த டைம்ல அந்த மாதிரியான ஒரு இன்சிடென்ட் நடந்ததா எந்த ஒரு ரிப்போர்ட்டும் பதிவு செய்யப்படல. இது வெறும் ஸ்டோரி மட்டும்தான். இந்த ஸ்டோரியை படிக்கும் போதும் சரி கேட்கும் போதும் சரி அது அப்பதான் புதுசா ஆரிஜினேட் ஆன மாதிரி தெரியலாம். ஆனா அதுவும் உண்மை கிடையாது. இதே மாதிரியான ஸ்டோரிஸ் அதுக்கு முன்னாடியும் வேற வேற விதங்கள்ல சொல்லப்பட்டிருக்குதான். அதுல ரொம்பவே பிரபலமான ஒண்ணுன்னா 2002 சீனாவில் சொல்லப்பட்ட ஒரு ஸ்டோரியை சொல்லலாம். அந்த ஸ்டோரியோட பேரு த மிட் நைட் பஸ். இதுல ட்ரெயின்னா அதுல பஸ் பயன்படுத்தப்பட்டிருக்கும். சொல்லப்போனா இந்த ட்ரெயின் ஸ்டோரியை விட அந்த மிட் நைட் பஸ் ஸ்டோரி இன்னும் கொஞ்சம் டெரிஃபிக்காவே இருக்கும். ஆனா அதுதான் முதன் முதல்ல இந்த ஒரு பேசிஸ்ல சொல்லப்பட்ட ஸ்டோரியான்னு கேட்டா அதுவும் கிடையாது. இது சம்பந்தமான முதல் கதை எப்போ பப்ளிஷ் ஆயிருக்குன்னு சொல்றாங்கன்னா 1940கள்லயே இதோட பேஸ் ஸ்டோரி ஒன்னு பப்ளிஷ் ஆயிருப்பதா சொல்றாங்க. ஆனா அது இந்த அளவுக்கு டீட்டெயிலா இல்ல. அதுக்கப்புறமா ஒரு டீடைல்டு வெர்ஷன் ஆஃப் ஸ்டோரி எப்ப பதிவாயிருக்குன்னா 1980கள்ல பதிவாயிருக்கு. இன்னும் சரியா சொல்ல போனா 1984ல ராட்னி டேல்ன்ற நபரால் எழுதப்பட்ட it's true it happen to a ஃப்ரெண்டுன்ற ஒரு புக்ல தான் இப்படி ஒரு கதை முதன் முதல்ல எழுதப்பட்டுச்சு. ஆனா அந்த ஒரிஜினல் ஸ்டோரியில அந்த ட்ரெயின்ல ரெண்டு பேசஞ்சர்லாம் போக மாட்டாங்க, அந்த ஸ்டூடெண்ட் மட்டும்தான் போற மாதிரி அந்த கதை போவதா சொல்றாங்க. என்னதான் இப்போ நாம பார்த்தது ஒரு ஸ்டோரியா இருந்தாலும் மேபி முதன் முதல்ல எழுதப்பட்ட டைம்ல இது உண்மையா கூட நடந்திருக்கலாம்ல. அது சம்பந்தமா தேடி பார்க்கும்போது சில interesting ஆன தகவல்களை பார்க்க முடிஞ்சது. முதன் முதல்ல இந்த ஸ்டோரி ஆரிஜினேட் ஆன டைம்னு பார்க்கும்போது 1940கள், அதாவது ரெண்டாம் உலகப் போர் நடந்துகிட்டு இருந்த சமயம். அந்த டைம்ல இங்கிலாந்து முழுக்க பல்வேறு கேங்ஸ் ரொம்ப ஆக்டிவா செயல்பட்டுட்டு வந்திருக்காங்க. அவங்க பல்வேறு குற்ற செயல்களையும் ஈடுபட்டு வந்திருக்காங்க. அப்போ இருந்த பப்ளிக்னால கொஞ்சம் கூட இமேஜின் பண்ண முடியாத அளவுக்கான குற்றங்களெல்லாம் கூட நடந்ததா கதைகள் இருக்கு. அதுல ஒரு கதை தான், ஏதாவது ரெண்டு கேங்ஸ்குள்ள சண்டை ஏற்படும் போது அதுல கொல்லப்பட்டவங்களை பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல வச்சு யாருக்கும் தெரியாம கொண்டு போனாங்கன்ற மாதிரியான கதைகளும். இது உண்மையா நடந்ததுன்றதுக்கான சாலிடான ப்ரூஃப் இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்கப்படல. பட் ஸ்டில் இந்த மாதிரி நிறையவே கதைகளை பார்க்க முடியுது. ஒருவேளை அதை பேஸ் பண்ணி தான் 1940களில் இந்த ஸ்டோரியை எழுதுனாங்களோ என்னமோ. What ever it maybe, ஆனால் இது ஒரு interesting ஆன urban legend தான். ஸோ இதுதான் 2007 டைம்ல முதன் முதல்ல லண்டன்ல வெளியாகி உலகம் முழுக்க பிரபலமான த காப்ஸ் ஆன் the டியூப்ன்ற ஒரு அர்பன் லெஜெண்டை பத்தின தகவல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.